தைரை
தானானே நானே தன்னானா.
ராம்ஜெய மணப்பாரா மாடு கட்டி மாயவரம் மேரு போட்டு வயக்காட்டு கொழுது போடு செல்லக்கண்ணு.
ஓ
பசந்தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு.
ராந்தையர் தன்னானே நானே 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 தன்னானா.
தைரை
தானானே நானே தன்னானா.
ராம்ஜெய ராத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு நாத்த பறிச்சு நட்டு போடு செல்லக்கண்ணு.
ஓ
நீ ஏத்த போட்டு இறைச்சி போடு செல்லக்கண்ணு.
அதாந்தையர் தன்னானே நானே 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 தன்னானா.
தைரை
தானானே நானே தன்னானா.
ராம்ஜெய கதிர் நல்லா விளைய வச்சு மதுரை ஜில்லா கால வச்சு அறுத்து போடு களத்து மேட்டில செல்லக்கண்ணு.
ஓ
நீ கடந்து தூட்டி அடிச்சு போடு செல்லக்கண்ணு.
அதாந்தையர் தன்னானே நானே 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 தன்னானா.
தைரை
தானானே நானே தன்னானா.
ராம்ஜெய பொதிகையாட்டி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு.
ஓ
வைத்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு.
ராந்தையர் தன்னானே நானே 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 தன்னானா.
தைரை
தானானே நானே தன்னானா.
ராம்ஜெய சேர்த்தவன சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா மாலையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு.
ஓ
அவங்க ஆறு நூறு காக்கு வாங்க செல்லக்கண்ணு.
ராந்தையர் தன்னானே நானே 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 தன்னானா.
தைரை
தானானே நானே தன்னானா.
ராம்ஜெய வெக்க வெக்க வெந்த மரம் அதுக்கு தக்க வன்னி மரம் வன்னி மர சோலையில கண்மணி வயல இருக்க போகையில கண்மணி.
ஓஹோ ராந்தையர் தன்னானே நானே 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 தன்னானா.
தைரை
தானானே நானே தன்னானா.
ராம்ஜெயார் வெள்ளி பொடி அருவா வடக புல்லாகை அருவா சொல்லி அடித்ததடி கண்மணி.
ஓஹோ
தொலட்டு தாடி நெல்ல பிள்ளை கண்மணி.
ராந்தையர் தன்னானே நானே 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 தன்னானா.
தைரை
தானானே நானே தன்னானா.
ராம்ஜெய வட்ட வட்ட பாறையில வரகரிசி வீட்டையில யாரு கட்ட தாயத்தீல கண்மணி.
ஓ
அங்க எங்கால வட்டா போடுதடி கண்மணி.
ராந்தையர் தன்னானே நானே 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 தன்னானா.
தைரை
தானானே நானே தன்னானா.
ராம்ஜெயார் கொடுக்க கையறிய பாடுபட்ட எடுத்து கட்டுன சாய சீனம் மச்சானே, அங்க எங்க வட்டம் போடுதுங்க மச்சானே.
ஏய். ராந்தையர் தன்னானே நானே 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 தன்னானா தானே நானே தன்னானா.
ரயில்வே.
தாம் தெய்யர் தகதிகதோம் திகதிகதோம் தாரா தைய தையத்தோம் தை.